Welcome to face mask. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் இப்போ ஏகப்பட்ட குளறுபடி. கள ஆய்வுக்கு யார் யார் போவாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிதடி உடை அவங்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் அந்த கோஷ்டி பூசல் வெளிப்பட ஆரம்பிச்சிருச்சு. ரீசெண்டாக மதுரையில் நடந்த நம்மளுக்கு தெரியும் ஒரு அடிதடி தான். ஸோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மென்ஷனாக பண்ணி சொல்கிறது இப்போ சொல்ல ஆரம்பிச்சது வந்து செல்லூர் ராஜு தான் பார்த்தீங்கன்னா பதவி விட்டு விலகணும் அப்படின்ற மாதிரி. ஏன்னா வந்து செல்லூர் ராஜுனால தான் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் தோத்துட்டோன்ற மாதிரி. மதுரையில் மட்டும் தோக்கலை, நிறைய இடங்களை தோற்றுருக்காங்க. 7 இடங்கள் டெபாசிட் காலி. அப்படி செல்லூர் ராஜு வச்சும் பார்த்தீங்கன்னா குறி வைக்கிறாங்கன்னா அப்போ உதயகுமார்கிட்ட தான் 2 தொகுதி கொடுத்துருந்தாங்க. அவங்க தான் அவர் தான் பொறுப்பாளர் இருந்தார். தேனி, ராமநாதபுரம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டுலேயும் பார்த்தீங்கன்னா தோத்துட்டார். 1 லட்சம் வாக்கள் கீழே தான் வாங்கியிருந்தார். செல்லூர் ராஜு அமைச்சர் பதவியாக இருக்கும்போது மட்டும் யாருமே எந்த ஒரு நிர்வாகியும் கேள்வி கேட்கவே இல்லை. இப்போ அவர் எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா இப்போ பவர் இல்லாமல் இருக்கார். இப்போ நெருக்கடி கொடுத்தா பார்த்தீங்கன்னா நம்ம அந்த சீட்டில் போய் உட்காந்துடலான்ற எண்ணத்தில் இப்போ இந்த ஏதாச்சும் வந்து பகுதி செயலாளர் அந்த நம்மளுக்கு தெரியும், இப்போ சட்டமன்ற தேர்தல் வரப்போகுது, பூத்து கமிட்டி அமைக்கணும். அந்த பூத்துலலாம் உட்காந்தா பார்த்தீங்கன்னா விட்டமின் சி கிடைக்கும். அந்த விட்டமின் சி எப்போ இருந்தாலும் ஜெயிக்க போகிறோம் தோக்க போகிறோன்றது அவங்களுக்கு தெரியும். 2026 திமுக வலுவாக இருக்காங்க, திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பிம்பம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அதிமுகவில் இருக்க நிர்வாகிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வேகமாக செயல்படுறாங்க, பதவி வேணும். ஸோ மாவட்ட செயலாளரே பார்த்திங்கன்னா மாற்றிட்டு வேறு எங்கேயாச்சும் வேறு எதை அந்த பூத்து கமிட்டி அமைக்கிறதுல பார்த்திங்கன்னா கீழே இருக்க பதவிகள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய நிர்வாகிகள் வந்து அப்போ ஆசைப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் பார்த்திங்கன்னா 2026 விட்டமின் சி வரும். அதை வந்து முறையாக பயன்படுத்தாமல் நிர்வாகிகளே பார்த்திங்கன்னா அந்த அதிமுகவில் இருக்க அந்த போஸ்டிங்கில் இருக்கவங்களே பேசாமல் வந்து அடிச்சுட்டு ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, எப்படியா கட்சி போகுது, நம்மளுக்கு இப்போ வந்து காசு அடித்தா போதுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா நிலையில தான் இருக்காங்க. இதே அம்மா இருக்கும்போதோ ஒன்றிணைந்த அதிமுக இருக்கும்போதோ அப்படி இல்லை. அம்மா இருக்கும்போது கட்டுக்கோப்பாக இருந்தாங்க. இப்போ துளி கூட பார்த்திங்கன்னா யாருமே வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து பெரிய லெவலில் வந்து கண்டுக்கிறதில்ல, மதிக்கிறதில்ல. பொதுச்செயலாளர் சொன்னால் கேட்கணும். இப்போது நம்மளுக்கு தெரியும் கள ஆய்வில் வந்து அவங்க பிரச்சனையை எடுத்து சொல்ல சொன்னால் எல்லாருமே சண்டை போடுறது. இப்போ டிசம்பர் 15 பார்த்திங்கன்னா பொதுக்குழுவான்ற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. இப்போ கள ஆய்வுலேயே இவ்வளோ சண்டைன்னா பொதுக்குழு நடந்தால் என்ன மாதிரி சண்டை போய் முடியும் போய் எல்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பொதுக்குழு நடத்தலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. இது முதல் எல்லாருமே சொல்லியிருந்தாங்க, சசிகலா ஓபிஎஸ் ஆதரவாக தான் இந்த மாதிரி பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு. பட் உண்மையிலே யதார்த்தம் அப்படி கிடையாது. கட்சி மோசமான நிலைக்கு போயிடுச்சுன்ற மாதிரி எல்லா நிர்வாகிகளும் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா உள்ளே வந்து ஏகப்பட்ட கோஷ்டிகள் புகுந்து கட்சியை பார்த்திங்கன்னா பழைய நிலைமை கொண்டு வாங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா எதிர்ப்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஓபிஎஸ் சசிகலா இப்போ இணைக்கணுன்ற ஒரு கட்டாயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வருவான்ற மாதிரி. அதே மாதிரி வந்து நம்மளுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் வந்து ஏக்நாத் ஷிண்டே சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய லெவலில் வந்து தன்னோட பலத்தை காமிச்சு ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் தான் உண்மையான சிவசேனான்றது மாதிரி வந்து ப்ரூவ் பண்ணிட்டார். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த கட்சி அங்கே வந்து எப்படி வந்து பாஜக உடச்சாங்களோ இங்கே அதிமுக உடச்சி வச்சுருக்காங்க. இப்போ அதிமுக நிலை பார்த்திங்கன்னா 2026இல் என்ன ஆகுன்ற மாதிரி ஒரு பயம் வர ஆரம்பிச்சிருச்சு. மகாராஷ்டிரா நடந்த மாதிரியே பார்த்திங்கன்னா அதிமுகவா இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பாஜக வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. மொதல் எம்பி எலெக்ஷனில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும், ஏக்நாத் ஷிண்டேயும் உத்தவ் தாக்கரேயும் பார்த்திங்கன்னா சரிசமமான இடத்துல இருந்தாங்க. யார் உண்மையான சிவசேனான்னு தெரியல, மக்களும் சொல்லலை. பெரிய லெவலில் வந்து பார்த்திங்கன்னா பாஜகவுக்கு அப்போ பின்னாடியே பார்த்தாங்க. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வெற்றி. சிவசேனா பார்த்திங்கன்னா உண்மையான சிவசேனாவாக உத்தவ் தாக்கரே இல்லை, ஸோ நாங்கள் ஏக்நாத் ஷிண்டே தான் பார்க்குறோன்ற மாதிரி பார்த்திங்கன்னா அந்த சட்டமன்ற தேர்தல் வெற்றியும் பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ அதிமுக நிலை என்ன போகுதுன்னு தெரில. அதிமுக பதிலாக பாஜக அந்த இடத்த பிடிக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொன்னாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.